கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்தின் காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நாம் தியானம் செய்ய போகிறதான பகுதி பதினொன்று, பதினோராவது மாதத்தின் முதல் நாள் காலை வேளையிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். பதினொன்று என்கிற எண்ணை பற்றி பரிசுத்த பைபிளில் ஆசீர்வாதமாய் சொல்லப்பட்டதான மூன்று குறிப்புகளை உங்களோட கூட காலை நேரத்திலே பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன். பரிசுத்த பைபிளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எண்ணுக்கும் முக்கியத்துவம் இருக்கிறது, ஒவ்வொரு நம்பருக்கும் முக்கியத்துவம் இருக்கிறது. அவைகளிலே பல ஆவிக்குரிய போதனைகளும் பிரயோஜனமான ஆசீர்வாதமான காரியங்களும் எண்களுக்குள் அடங்கி இருக்கிறது என்பது உண்மை. அந்த வகையில் பதினொன்று என்கிற எண்ணிலும் சில மிக முக்கியத்துவம் வாய்ந்ததான காரியங்கள் வேதத்தில் அடங்கி இருக்கு. நிறைய குறிப்புகள் இருந்தாலும் கூட சுருக்கமாக ஒரு மூன்று நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லி நாளிலே இந்த தியானத்தை முடிக்க நான் வாஞ்சிக்கிறேன். முதலாவதாக எண்ணாகமம் பதினெட்டு இருபத்தி நான்கு வசனத்தில் லேவி கோத்திரத்தாருக்கு இஸ்ரவேல் தேசத்திலே, கானான் தேசத்திலே சுதந்திரம் இல்லை. மீதமுள்ள பதினோரு கோத்திரத்துக்கு மட்டும்தான் கர்த்தர் கானான் தேசத்திலே சுதந்திரம் கொடுக்கிறார். இஸ்ரவேல்ல பனிரெண்டு கோத்திரங்கள் உண்டு. அதுல ஒரு கோத்திரம் லேவி கோத்திரம். அந்த லேவி கோத்திரத்தை கர்த்தர் தமக்கு ஊழியம் செய்யும்படியாக தெரிந்து கொண்டார். ஆகவே அவர்களுக்கு நிலத்திலே சுதந்திரம் கொடுக்காமல் கர்த்தரே அவருடைய சுதந்திரமாக இருக்கிறார். மீதமுள்ள பதினோரு கோத்திரங்களுக்கும் கானான் நாட்டிலே சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. அந்த பதினொ பதினோரு கோத்திரங்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூதா, Issachar, Zebulun, Reuben, Simeon, Gad, Dan, Asher, Naphtali, இதோட ஒன்பது, பென்யமீன் கோத்திரத்தோடு பத்து. யோசேப்புடைய இரண்டு மகன்களும் இரண்டு கோத்திரங்களாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பது யாக்கோபு தானே கட்டளையிட்டதான ஒரு காரியம். யோசேப்புடைய இரண்டு மகன்கள் மனாசே, எப்ராஹிம். இந்த ரெண்டோடு சேர்த்து பனிரெண்டு கோத்திரமாக, எண்ணிக்கையில பனிரெண்டு, ஆனால் இஸ்ரவேலுடைய பிள்ளைகள் அடிப்படையில வரும்பொழுது பதினோரு பிள்ளைகளுக்கு தான் கானான் நாட்டிலே சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது. ஆகவே பதினொன்று என்பது சுதந்திரத்தின் எண்ணாக காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்ப இந்த லேவியருக்கு, லேவி கோத்திரத்தாருக்கு அப்ப வீடு கூட கிடையாதா, நிலம் கிடையாதா, அவர்கள் எங்கே வாழ்ந்திருப்பார்கள் அப்படிலாம் கேள்வி உங்களுக்கு வரும். பைபிள் அழகா சொல்லியிருக்கு, யோசுவாவின் புத்தகத்தை சொல்லியிருக்கு, இந்த பதினோரு கோத்திரமும் பெறுகிற சுதந்திரத்தின் இடையில லேவி கோத்திரத்தாருக்கு நாற்பத்தி எட்டு பட்டணங்கள் ஒதுக்கி கொடுக்க வேண்டும். இந்த நாற்பத்தி எட்டு பட்டணங்களிலே லேவி கோத்திரத்தார் குடியிருப்பார்கள். அதுல அடைக்கல பட்டணங்கள் ஆறு இருக்க வேண்டும். அடைக்கல பட்டணம் அப்படின்னா என்ன? அதை பற்றியதான கருத்துக்களை வேறொரு தியானத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டு பட்டணங்களும் இந்த ஒவ்வொரு பட்டணத்திலே அவர்கள் குடியிருக்கும் பொழுது நான்கு திசையிலும், இப்ப அந்த ஒரு பட்டணத்தை நடுமையமாக வைத்து கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இந்த நான்கு திசையிலும் ரெண்டாயிரம் முழ தூரம் அளந்து கொடுக்க வேண்டும். ரெண்டாயிரம் முழம் என்பது சராசரியா பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம். ஏனென்றால் ஒரு முழம் என்பது ஒன்றரை அடி, ஒரு கிலோமீட்டர் என்பது மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அடிகள். இப்படி கணக்கு பண்ணா ஒரு கிலோமீட்டர் தூரம் லேவியர் குடியிருக்கிற பட்டணத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் அவங்களுக்கு அந்த நிலத்தை கொடுக்கணும். அது எதற்காக என்று பார்க்கும் பொழுது லேவியருடைய ஆடு மாடுகள் மிருக ஜீவன்களை பராமரிப்பதற்காக அந்த இடத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றபடி விவசாய நிலங்கள், மரங்கள், காணியாட்சி பூமிகள் இவைகள் லேவி கோத்திரத்தாருக்கு கொடுக்கப்படவில்லை. அதற்கு ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் தான் அவருடைய சுதந்திரமாயிருக்கிறார். பதினோரு கோத்திரங்கள் கானான் நாட்டிலே சுதந்திரம் பெற்றார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அன்பானவர்களே, அப்போ இந்த பதினொன்று என்கிற எண் சுதந்திரத்தை பெற்றுக் கொள்கிறதற்கான எண்ணாக காணப்படுகிறது. அதனால் லேவியர் நிராகரிக்கப்படவில்லை. இதற்கு பின்பு எண்ணாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துக்கு பின்பு பாத்தீங்கன்னா உபாகமத்தில், அதை போல யோசுவாவின் புஸ்தகத்தில் இன்னும் நிறைய இடங்கள்ல லேவியருக்கு கர்த்தர் தான் சுதந்திரம் என்கிற வார்த்தை மீண்டும் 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 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதே நேரத்துல கானான் நாட்டுல நீங்க மற்ற பதினோரு கோத்திரத்துக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தினுடைய பட்டணங்களை எண்ணி பாருங்க. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டணங்களை காட்டிலும் லேவியர் கொடுக்கப்பட்ட பட்டணங்கள் அதிகமா இருக்கும். நாற்பத்தி எட்டு பட்டணங்கள். கர்த்தருடைய சுதந்திரம் என்பது ஒரு பக்கம், ஆனா அவர்கள் குடியிருப்பாக கொடுக்கப்பட்ட எல்லை மிகவும் அதிகம். அது நல்லா கவனிச்சு பார்க்கணும். ஆனா அவர்கள் விவசாயம் செய்யவோ, மரங்களை நாட்டவோ, திராட்சை செடிகளை வைக்கவோ, இன்னும் கோதுமை போன்ற தானியங்களை வேளாண்மை செய்து விளைவிக்கவோ, அது போன்ற வயல் நிலங்கள் யாருக்கு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா லேவி கோத்திரத்தாருக்கு கிடையாது. தேவாலயத்தில் வருகிறதான தசமபாகங்கள், காணிக்கைகள், முதற் பலன்கள் இவைகள் தான் இந்த லேவி கோத்திரத்தாருடைய சுதந்திரமாக பங்காக ஆண்டவர் தந்திருக்கிறார்.
இந்த பதினொன்றாவது மாதத்தில் தேவ மக்களாகிய உங்களுக்கு கர்த்தர் மேன்மையான சுதந்திரத்தை கொடுக்கிற மாதமாக அமைய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த பூமியிலே கர்த்தருடைய மக்களுக்கு அந்தந்த நாளுக்குரிய சுதந்திரம், அந்தந்த நாளுக்குரிய பங்கு, அந்தந்த நாளுக்குரிய ஆசீர்வாதம் என்று ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு நாளுக்கும் கர்த்தருடைய மக்களுக்கு அது ஒரு பெரிய மேன்மை. உலக மக்கள் ஒரு மாதம் முடியும் பொழுது அல்லது புதிய மாதம் தொடங்கும் பொழுது எப்படி இந்த மாதத்தை சமாளிக்கப் போகிறேன், எப்படி இந்த மாதம் முழுது என் செலவுகளை நான் சந்திக்கப் போகிறேன் என்று தடுமாற்றம் அடைவது, யோசிப்பது, குழப்பம் அடைவது, பதற்றம் அடைவது, இது போன்ற நிலைமை உலக மக்களுக்கு நீடிக்கலாம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் நம்முடைய பங்காக சுதந்திரமாக இருந்து அந்தந்த மாதத்திற்குரிய அந்தந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிறைவாய் நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்து இரண்டாவதாக மத்தேயு சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிக்கும் பொழுது, திராட்சை தோட்டத்தில் வேலையாட்களை வேலைக்கு அமர்த்தும்படி ஒரு எஜமான் காலையிலேயே போகிறார். அந்த காலையிலிருந்து வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள். இந்த மத்தேயு இருபது ஆறு ஏழு வசனங்கள்ல பதினொன்றாவது மணி நேரத்துல வேலைக்கு அமர்த்தப்பட்டதான கொஞ்சம் பேரை பற்றி அங்க எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வேலை ஒரு நாள் வேலை முடியும் பொழுது அவர்களுக்கான ஊதியம் கொடுக்கப்படுகிறது. பதினொன்றாவது மணி நேரம் அப்படின்னு சொல்லும்போது கடைசியா ஒரு மணி நேரம் வேலை செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு மணி நேரம் பதினொன்றாவது மணி நேரத்திலிருந்து பன்னிரெண்டாவது மணி நேரம் வரைக்கும் ஒரு மணி நேரம் வேலை செய்தவர்களுக்கு ஒரு நாளுக்குரிய சம்பளத்தை அந்த எஜமான் கொடுக்க சொல்லுகிறார். அதே போல காலையிலிருந்து காலை முதல் முதலாவது மணி நேரத்திலிருந்து மாலை வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சவங்களுக்கும் அதே ஊதியத்தை கொடுக்கும்படி அந்த எஜமான் சொல்லுகிறார். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்று கர்த்தர் அங்க சொல்லியிருக்காரு. அவர் தம்முடையதை தம்முடைய இஷ்டப்படி செய்ய தமக்கு அதிகாரம் உண்டு என்று அங்கே எஜமான் சொல்லி இருக்கிறார். இந்த வார்த்தைகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிந்தி தாமதமாய் வந்தவர்களுக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தை, பதினொன்றாவது மணி நேரத்தில் வந்தவர்களுக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறவராக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அன்பானவர்களே, இப்ப யூத கணக்குப்படி இப்ப நமக்கு காலையில ஆறு மணிக்கு நாள் தொடங்குகிறது. ஆனா யூத கணக்குப்படி காலையில ஒன்றாம் மணி வேளையில் தொடங்கும். இப்ப நமக்கு ஆறு மணி ஆகும்போது அவங்களுக்கு ஒரு மணி ஒரு மணி ஒன்று இரண்டு மூன்று அப்படிதான் டைம் நாள் கணக்கு தொடங்கும். அப்படி பார்க்கும்பொழுது பதினொன்றாவது மணி வேலை என்று சொல்வது மாலை ஐந்து மணி. அதாவது வேலையெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டு அவங்க மீண்டும் வீட்டுக்கு செல்ல வேண்டிய நேரம். அப்ப அந்த எஜமான் அப்படி வழியா போகும்பொழுது கொஞ்சம் பேர் வேலை இல்லாம அது வரைக்கும் நின்னுட்டே இருக்காங்க.
எஜமான் பாக்குற பாக்குறாரு, நீங்க ஏன் இங்கே நிக்கிறீங்க? அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு யாரும் வேலை கொடுக்கவே இல்லை. சரி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்க, நியாயமானபடி கூலி பெறுவீர்கள். அவங்கள்ட்ட சம்பளம் பேசல, இவ்வளவு தரேன்னு சொல்லல எஜமான். திராட்சை தோட்ட வேலையாள் என்கிறதான உவமைகள் என்கிற தலைப்புல அடியனுடைய உவமைகள் முதலாம் பாகம் புத்தகத்துல இந்த விஷயத்தை மிக தெளிவாக விவரித்திருக்கிறேன். டைம் கிடைச்சா அந்த புக்கை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்ப அடுத்த ஒரே ஒரு மணி நேரம் தான் இருக்கு. அவங்க போய் வேலையை கை வைக்கும் போது டைம் ஆயிருக்கும். ஆனா அவருடைய பரிதாப நிலைமையை பார்த்து எஜமான் அந்த நாளுக்குரிய ஊதியத்தை க- கொடுக்கும்படி கட்டளையிடுகிறார். அன்பானவர்களே, சில நேரங்கள்ல சரியான வேலை வாய்ப்பு இல்ல, சரியான வருமானம் இல்ல, தடுமாற்றம் இருக்கிறது. ஆனாலும் எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் அளிக்கிற கர்த்தர் நமக்கு தேவையான நன்மை நன்மைகளை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த பதினொன்றாவது மாதம் குறைவின்றி ஆதரிக்கப்படுகிற, போஷிக்கப்படுகிற மாதமாய் உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மூன்றாவதாக மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் பதினாறாம் வசனம், லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். இந்த வசனங்களில் பதினோரு சீஷர்கள் ஆண்டவராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு பதினோரு அப்போஸ்தலர்கள் இயேசுவை பின்தொடர்ந்தார்கள் என்றும் பின்பற்றினார்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். பன்னெண்டு பேரை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அதுல ஒருவன் யூதாஸ் என்பவன் வீழ்ச்சி அடைகிறான். மீதமுள்ள பதினோரு பேர் ஆண்டவராகிய இயேசுவின் ஊழியத்தை தொடர்கிறார்கள். பின்தொடர் பணியாளர்களாக பதினோரு அப்போஸ்தலர்கள் உருவாகிறார்கள். அதுக்கு பின்பு அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் சேர்ந்து சீட்டு போட்டு பன்னெண்டாவது ஒரு ஆள் தேர்வு செய்யறாங்க. ஆனா இயேசுவோடு இருந்தவர்கள் பதினோரு பேர். பனிரெண்டாவதாக மத்தியா தெரிந்து கொள்ளப்பட்டாலும் கூட கர்த்தருடைய சாய்ஸ், பன்னெண்டாவது ஒரு அப்போஸ்தலனாக கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டது பவுல் தான். பதினொன்று என்பது தெரிந்து கொள்ளப்படுதல் அல்லது பின்தொடர் ஊழியத்தை செய்வதற்கான ஒரு எண் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவரை பின்பற்றுவது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நிலைத்திருந்து பின்பற்றுவது. இந்த பதினோரு பேரும் இயேசு இந்த பூமியில் மனித அவதாரத்தில் வாழ்ந்த போதும் இயேசுவோடு கூட இருந்தார்கள். அவர் சிலுவை மரணம் அடைஞ்ச போது சில பிரச்சனை வந்துச்சு, எல்லாம் ஓடினாங்க. ஆனா திரும்பி வந்துட்டாங்க. யூதாஸ் ஒருவனை தவிர மற்ற பதினோரு பேரும் மீண்டும் வந்தார்கள். உயிர்த்தெழுந்த இயேசுவை அவர்கள் சந்தித்தார்கள். பின்பு கட்டளை பெறாங்க, நீங்க போய் உலகம் முழுசும் என்ன செய்யுங்க, சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க, எல்லாரையும் சீஷராக்குங்க, அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்க, நான் கற்பித்த எல்லாவற்றையும் அவங்களுக்கு போதனை செய்யுங்க என்று நம்முடைய ஆண்டவர் கட்டளை கொடுத்து அனுப்புகிறார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பதினொன்று என்பது நிலைத்திருப்பதற்கும் ஆண்டவரை சேவிப்பதற்குமான ஒரு நம்பராக காணப்படுகிறது. நம்ம இத்தனை நாட்கள் ஆண்டவரை சேவித்திருக்கிறோம். இந்த பத்து மாதம் கர்த்தரை பின்பற்றிருக்கோம், கர்த்தரை ஆராதிச்சிருக்கிறோம். பதினோராவது மாதம் வந்துருச்சு. கடந்த நாட்களை காட்டிலும் இன்னும் உறுதியாய், இன்னும் அதிகமாய் கர்த்தரை சார்ந்து கொள்ள, ஆண்டவரை சேவிக்க, ஆண்டவரை மகிமைப்படுத்த, அவருடைய நாமத்தை மற்றவர்களுக்கு சொல்ல, அப்படிப்பட்ட தயவையும் கிருபையும் நம்ம ஒவ்வொரு கட்டளையிடுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இன்னும் எலாபரேட்டா இதை நம்ம பேச முடியும். சுருங்கிய நேரமாய் இருக்கிறபடினால சுருக்கமாக இந்த வார்த்தைகளை சொன்னேன். முதலாவது பதினொன்று என்பது சுதந்திரத்திற்குரிய எண். இரண்டாவது பதினொன்று என்பது தேவைகளை அறிந்து கர்த்தர் உதவி செய்வார் என்பதற்குரிய எண். மூன்றாவது ஆண்டவரை சேவிப்பதில் உறுதியாய் நிற்க வேண்டும் என்பதற்கான எண்ணாக பதினொன்று காணப்படுகிறது. இந்த எண்ணின் அந்த ஆவிக்குரிய அர்த்தத்தை